நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு, second grade teachers appointment exam S G T paper one. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம டிஎன் டிஇடி பேப்பர் ஒன்னாக இருக்கட்டும், பேப்பர் டூவா இருக்கட்டும், ஸோ அனைத்து விதமான போட்டித் தேர்வுக்குமே தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் கட்டாய தேர்வு. ஸோ அந்த தமிழ் கட்டாய தேர்வு என்பது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மேஜர்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான ஒன்றாக இருக்கலாம். மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்கள் என்பது இதை வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொண்டு தேர்வு எழுதக்கூடிய வழிமுறைகள் தான் இந்த தமிழ் கட்டாய தேர்வினுடைய வினாக்களாக அமைந்திருக்கு. இதுவரைக்கும் நடைபெற்ற தேர்வுகளை நம்ம எடுத்துக்கிற பொழுது உங்களுக்கு பிஇஓ எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. ஸோ அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த தமிழ் கட்டாய தேர்வு, அது மட்டும் இல்லாம UGTRB பேப்பர் டூ இதற்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இந்த ரெண்டு பேட்டர்னையுமே பார்க்கும் பொழுது ஸோ தமிழ் என்பது வந்து பாத்தீங்கன்னா காமனான சப்ஜெக்ட், எல்லா ஆசிரியர்களுமே பேசிக்கா தெரிந்திருக்கக்கூடிய தகவல்களாக இருந்தா பரவாயில்ல. ஸோ இதனுடைய வினாக்கள் என்பது மிகவும் கடினத்தன்மையாகத்தான், சரிங்களா? தமிழ் மேஜர்ல இருக்கக்கூடியவங்களே டஃப்பா வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அளவிற்கு, கடினம் சொல்லக்கூடிய அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியானது நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கேட்டிருக்கிறாங்க. மிகவும் கடினம்ங்கிறது தான் இப்ப இருக்கக்கூடிய தகவல். ஆகவே நமது குழுவில் பயணிக்கக்கூடிய மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், அதே மாதிரி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கு தயாராகக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுமே நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு மேஜர்லேயே இந்த கொஸ்டின் இருக்கும். சோ இது எல்லாத்தையுமே கணக்கில் கொண்டு நம்முடைய சுபை குழுவின் சார்பாக நான்காயிரம் வினா விடைகள், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். சுபை குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வினா விடைகளானது இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு வினாக்கள் இதிலிருந்து வெளியில் செல்லக்கூடாது என்பதை மிகவும் கவனமாக வைத்து ஒவ்வொரு வினாக்களுமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த நான்காயிரம் வினாக்கள் என்பது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த நான்காயிரம் வினாக்களையுமே நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக மிகவும் குறைந்த கட்டணத்துல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம குறைவான கட்டணத்துல உங்களுக்கு கொரியர் மூலம் இந்த புத்தகத்தை என்ன செய்யறோம், நம்ம அனுப்பி வைக்கிறோம். போஸ்டர்ல கொரியர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், இந்த புக்கை அனுப்பி வைக்கிறோம். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா நான்காயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா அதுலயே உங்களுக்கு குறிச்சிருக்கும். கடைசியில நான் சாம்பிள் காட்டுறேன். நான்காயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கிட்டத்தட்ட அறுநூறு பக்கங்கள் வரைக்கும். பக்கங்கள் சொல்லி பார்க்கும்போது அறுநூறு பக்கம் ஒரு புக்கு ஒன் வால்யூமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது முழுமையாக நமது குழு ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம். வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒண்ணுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியினுடைய நம்ம என்ன செய்யறோம், மாடல் டெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆசிரியர்களுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இது வந்து பாத்தீங்கன்னா முன்னூற்று ஐம்பது ரூபாயாக, சரிங்களா, முன்னூற்று ஐம்பது ரூபாய் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம என்ன செய்றோம், முன்னூற்று ஐம்பது ரூபாய் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி பிரிண்டட் அமௌண்ட் மட்டும்தான், சரிங்களா. உங்களுக்கு பிரிண்ட் அமௌண்ட் மட்டும்தான் நம்ம வச்சிருக்கோம். கொரியர் அமௌண்டா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு பைண்டிங் அமௌண்டா இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கவரு எக்ஸ்ட்ரா காஸ்ட் ஃபுல்லாமே நம்ம உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ப்ரொவைட் பண்ணிடுறோம், சரிங்களா. சுபி குழுவில் பயணிக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ் நம்ம ரெண்டு டெஸ்ட் பேஜ் கொடுக்குறோம், தமிழுக்கு கொடுக்குறோம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடப்பிரிவிற்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு முன்னூற்று ஐம்பது ரூபாய்ங்கிற மெத்தடுல நம்ம என்ன செய்யறோம், இந்த புத்தகம் கொடுக்குறோம். மற்ற ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு கொரியர் அமௌண்ட்டு, அதே மாதிரி பைண்டிங், ஸோ அந்த அட்டையோட சார்ஜ் எல்லாமே, கொரியர் கவர், ஸோ எல்லாத்தையுமே காஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட்டுக்கான சார்ஜ் ஸோ சேர்த்து உங்களுக்கு ஐநூறு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்துக்கு நம்ம வச்சிருக்கோம். நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்கள் அவர்களுடைய இலக்கை எட்ட வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பணிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன செய்யறோம், அவங்களுக்கு முன்னூற்று ஐம்பது ரூபாயா வச்சிருக்கோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். ஸோ நம்ம இதனுடைய சாம்பிள், அந்த குறிப்பிட்ட காலம் என்ன எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், மொபைல் ஆப்ஸ்ல லிங்க் கொடுத்துருவோம். அடுத்து ஒரு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா நம்ம கொடுத்துருவோம். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் ஃபுல்லாமே, சரிங்களா, இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், இந்த ஸ்கீம் இருக்கும். முன்னூத்தி ஐம்பது ரூபாங்கிறது இந்த ஸ்கீம் இருக்கும். மேல இருந்து தான் அடுத்து உங்களுக்கு என்ன செய்யும், மாற ஆரம்பிக்கலாம், சரிங்களா. ஸோ மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபாயாகும். மற்ற ஆசிரியர்களுக்கு ஐநூறு ரூபாய்ங்கிறது. இது ஸ்கீம்ல வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இதற்கான சாம்பிள் முழு பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருவோம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ட்ரோடக்ஷன். சோ இது போக நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், சைக்காலஜி சைக்காலஜியோட மெட்டீரியலும் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஜிகேயோட மெட்டீரியல், அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், குறைந்த கட்டணத்திலையும் டெஸ்ட் பேஜ் ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்றோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக இதனுடைய சாம்பிள் சொல்லி பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்டு, சரிங்களா? நம்ம பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா டென்த் ஸ்டாண்டர்டை ஃபுல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அது மட்டும் இல்லாம சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணத்தை வந்து பாத்தீங்கன்னா இலக்கணம், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மொழி திறன் பயிற்சி, இது ரெண்டையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு. இதை தாண்டி வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு என்பது கிடையாது. அப்ப உங்களுக்கு டென்த்ல இயல் வாரியாக ஒன்பது இயல் இருக்கு. அந்த ஒன்பது இயலுக்கும் இளம் இயல் வாரியாக முதல் இயலுக்கு நூற்றி எழுபத்தி எட்டு வினாக்கள், நூத்தி மூன்று, தொண்ணூத்தி ஆறு, எண்பத்தி ஆறு, நூற்றி பன்னிரெண்டுன்னு இங்க இருக்கிறது ஃபுல்லாமே வினாக்களின் எண்ணிக்கை. அப்ப டோட்டலா ஒன்பது இயலுக்கு நம்ம வினாக்கள் எடுத்திருக்கோம். அப்புறம் இயல் ஒன்று முதல் ஐந்து வரைங்கிறது டிஆர்பியோட பேட்டர்ன்ல உங்களுக்கு பொறுத்துக, கூற்று காரணம், ஸோ அந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து வினாக்கள். அது மட்டும் இல்லாம ஆறு டு ஒன்பது இயலை ஃபுல்லா கவர் பண்ணி ஒரு நூறு கொஸ்டின். அடுத்து டென்த்லயே ஃபுல் மாடல் டெஸ்டா டிஆர்பியோட பேட்டர்ன்ல எப்படி கேட்பாங்களோ அந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்துக்க கூற்று காரணம் எல்லாத்தையுமே வைத்து உங்களுக்கு வினாக்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ஆறாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணத்தை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நானூறு கொஸ்டினும். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி டிஆர்பி பேட்டர்ன் எப்படி இருந்துச்சு அதுல ஒரு நூறு கொஸ்டின். அடுத்து sixth, seventh, eighth, ninth, டென்த்துன்ட்டு standard வைஸா வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்திற்கான கொஸ்டின் மட்டும் எழுநூற்றி ஐந்து. அதே மாதிரி மொழி திறனுக்கான கொஸ்டின் ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு. ஸோ இலக்கண குறிப்பு, அணி இலக்கணம், பொருள் கூறுக, நூல்களின் சிறப்பு, மொழி திறன் பயிற்சி, அதே மாதிரி ஆங்கில சொல் நேரான தமிழ் சொல், ஸோ இதற்கான வினாக்களும், அதே மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வினா விடைகள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு கேட்டிருக்கக்கூடியது. அதே மாதிரி டிஎன்டிஇடில பேப்பர் ஒன்னாக இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேப்பர் இரண்டா இருக்கட்டும், இதுல இலக்கணத்துல மட்டும் கேட்டிருக்கக்கூடிய வினாக்கள், இலக்கணத்தினுடைய வினாக்கள் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபத்தி ரெண்டு வினாக்களை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, கிட்டத்தட்ட நான்காயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆன்சரை பொறுத்த வரைக்கும் அதுலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்கோம், குறிச்சிருக்கோம். சரிங்களா? அதனால நீங்க அதை அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டென்த்ல இயல் வாரியாக ஸோ இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நம்ம கவலைப்பட வேண்டியதே கிடையாது. எல்லா தகவல்களுமே இதுக்குள்ள வந்துருது. இதை மட்டும் பார்த்தா போதும். அதே மாதிரி டிஎன்டிஇடி, அதே மாதிரி PGTRB தமிழ் ஆசிரியர்களுக்கு தமிழ் மேஜர் நம்மளுக்கு இருக்குங்கிறதுனால, அதே மாதிரி எஸ்ஜிடிக்கு தமிழ் மேஜர் இருக்குங்கிறதுனால இதை அப்படியே தமிழ் மேஜருக்கே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவிற்கு உங்களுக்கு தகவலை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த புத்தகம் அறுநூறு பக்கங்கள். ஸோ இதனுடைய முழுமையான பிடிஎஃப், ஸோ லாஸ்ட் டேட் என்ன, ஆன்லைன் பேமெண்டோட உங்களுக்கான ஸ்கீம் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மொபைல் ஆப்ஸ்ல ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ மெயினா நம்ம டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்றோம், அந்த ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி சைக்காலஜியா இருக்கட்டும், ஒவ்வொன்றுக்குமே நம்ம ஸ்கீமோட கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.